இப்ப கோவையில வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் வந்து நடந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையில் ஏற்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் வந்துருக்காங்க.
எதிர்பார்த்தேன். என்ன இல்லை, என்ன ஏற்பட்டிருக்கு?
உங்களுடைய கருத்து என்ன? நீங்களே போய் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கீங்க, நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க, வந்து பேசுறீங்க.
ஆ,
அவர் பேசியிருக்காரு. பேசுனதுக்கு தப்பா பேசிருக்காரு, மன்னிப்பு கேட்டு சொல்றீங்க. அதை வீடியோவும் போடுறாங்க.
யார் சொன்னா? இங்கே பாருங்க, நீங்கள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்க என்கிட்ட கேட்கலாம். ஆனால் நீங்களே ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அவரை மன்னிப்பு கேட்க சொன்னீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, bjp காரங்க தான் மன்னிப்பு கேட்க சொன்னாங்கன்னு அவங்க வெப்சைட்ல இதெல்லாம் போட்டுருக்காங்க. வீடியோவே போட்டு அப்லோட் பண்ணதே நீங்க தானே.
இங்கே பாருங்கள், முதல்ல இந்த இஷ்யூக்கு பேசிக்காக போனீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஜிஎஸ்டிங்கிறது புது வரியா? இல்லை. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி tamilnadu சேல்ஸ் டேக்ஸ் இருந்தது, சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ் இருந்தது, கலால் வரி இருந்தது, என்ட்ரி டேக்ஸு, ஆக்ராய், 32 விதமான வரிகள் இருந்தது. அந்த 32 விதமான வரிகளை மெர்ஜ் பண்ணி கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ்னு ஒரு இதாக ஆக்கினது தான் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசு செஞ்சது. ஒன்றும் புதுசாக வரி போடலை. ஏன்னா தமிழ்நாட்டில் நாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்களை மிஸ்லீடு பண்ணுறதுக்கான நெரேட்டிவ் பார்த்திங்கன்னா, அப்பத்தாக்கு வரி இருக்குது, அம்பானிக்கு வரி இல்லை. எந்த அப்பத்தாவுக்கு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த அப்பத்தாவுக்கு என்ன வரி இருக்கோ அதுக்கு தீர்வு காணலாம். இந்த மாதிரியாக வந்து பிரெட்டுக்கு இல்லை பட்டருக்கு இருக்குன்னா, பட்டருக்கு டேக்ஸு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடியும் இருந்தது. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நாம் கொடுத்த குறைந்தபட்ச இது என்ன, minimum denominator, no revenue gain. அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டியால் வருவாய் அதிகரிக்கணுங்கிறது இருக்கக்கூடாது. என்ன நடக்கலாம்? இப்போது 5% ஒரு ஸ்லாபு, அப்புறம் 12ன்னா ஒரு பொருளுக்கு 9 இருந்தது 5,000 தான் 4% டேக்ஸ் குறையும். அந்த 9ங்கிறது 12 ஸ்லாபில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் 3% கூட இருக்கும். இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கலாம். அது இருந்தால் மத்திய அரசு பல டேக்ஸ் நாம் குறைச்சிருக்கோம், ரேட்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் நாம் வந்து பரிசீலிக்கிறதுங்கிறது அரசாங்கம் எப்பொழுதுமே தயாராக தான் இருக்குது. ஏன்னா 28% டேக்ஸுங்கிறாங்க. 28% டேக்ஸ் எத்தனை கூட்ஸுக்கு இருக்குது? Only 3% of the goods. அதனால் ரொம்ப யோசித்து தான் வந்து ரெவென்யூ எக்ஸஸாக வரணுங்கிற அளவுகோலே இல்லாமல் நாம் இதை கொண்டு வந்திருக்கோம். இப்போ அவங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம், இருந்ததுன்னா ஏதாவது கோரிக்கை வச்சா அதையும் மாண்புமிகு நிதியமைச்சரே பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவர் மாண்புமிகு நிதியமைச்சருக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருச்சு, அதனால் நான் அவங்கள பார்த்து நான் வந்து சாரி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாங்க. அதனால் அவர் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடே கூட அவரோட ரிக்வஸ்டில் தான் நடந்தது. அதனால் இதில் எந்த விதத்துலேயும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அமைச்சர் தரப்புலையோ எந்த ஒரு பங்கும் இதில் இல்லை.
சார், அந்த வீடியோ எடுத்தாங்க, அது அவருடைய அனுமதியோடு எடுக்கப்பட்டதா சார்?
அவர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட எப்படி
சார், அவர் மன்னிப்பு கேட்கிற வீடியோ அவருடைய அனுமதியோடு எடுக்கப்பட்டதுங்களா?
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொன்றும் கேள்வி.
இந்த மன்னிப்பு கேட்டு வெளியிட்டிருக்காங்களா?
அவர் மன்னிப்பு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்கார் அமைச்சர்கிட்ட. என்ன, அதனால் நீங்கள் எல்லாருமே நான் என்ன சொல்கிறேன், எப்படியாவது ஆன்டி சென்டர் ஆன்டி bjp நேரேட்டிவை எப்படி ஜிஎஸ்டிக்கு ஏதோ இந்த அரசாங்கம் குத்தம் பண்ணது மாதிரியா அப்பத்தாக்கு டேக்ஸு அம்பானிக்கு டேக்ஸ் இல்லைன்னு, எந்த கூட்ஸும் அம்பானிக்கு டேக்ஸ் இல்லை அப்பத்தாக்கு இருக்குது, அதை நாம் எல்லாரும் ரிலே பண்ணுறோம்ல. அப்படி ஒருத்தர் பேசுகிறாருல்ல, சர்வ முட்டாள்தனமான பேச்சு அது. இல்லை ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லைங்கிற நேரேட்டிவ் இது ஆன்டி சென்டர் நேரேட்டிவ் செட் பண்ணணுங்கிறதுக்காக. அதனால் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குமானால் நீங்கள் கன்சர்ன்டு பர்சன்ட்டே கேட்கறதுல எனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்க முடியுமா? இல்லை. அதனால் இந்த இஷ்யூவை வந்து எப்படியாவது ஒரு ஆன்டி சென்டர் நேரேட்டிவை செட் பண்ணி போடணும்னு நினைக்கப்படாது.
இப்ப Kovai வானதி வந்து
அதனால் லீவ் it. அவர் வந்தார், கேட்டார், அவரோட அனுமதியில் தான் ஏற்பாடானது அப்படின்னு நான் சொன்னால், ராஜா இந்த மாதிரி சொன்னார்னு நீங்கள் ரிப்போர்ட்டு பண்ணலாம். இது ஒன்றும் கோர்ட் இல்லை, கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்லை.
கோவை எம்பி
நான் என்னோடய கருத்தை சொல்லிட்டேன். அதோடு கூட நீங்கள் அவரையே போய் கேட்டுக்கலாம்.
அண்ணாமலை வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
பாருங்க, நீங்கள் அதான் இப்படி இப்படி எதுவும் கேட்க வேண்டாங்கிறேனா. அப்புறம் நான் இதுக்கப்புறம் வந்து நான் அவரோட பேசணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல முடியுமா? அதனால் it's not a court, you are not cross examinating me. அதனால் நீங்கள் தேவை ஏற்பட்டால் கன்சர்ன்டு பர்சனையே கேட்டு நீங்கள் நியூஸில் போடுங்க. எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை. அது நாங்களாக அவரை கேட்கவும் சொல்லலை. ஏன்னா திருமதி வானதி சீனிவாசன் ஸ்பாட்டில் இருந்தவங்க, அவங்க மகளிர் தேசிய தலைவி. அவங்க பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சூழ்நிலையை முழுசாக விவரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி பேச அவசியம் இல்லை.
இது தனிப்பட்ட இரண்டு பேருக்கு நடந்த விஷயம் இல்லை. அவங்க இது வந்து பாஜக சொல்லி தான் வருது. ஏன்னு கேட்டா ராகுல் காந்தி வந்து ட்வீட் பண்றாரு.
இங்கே பாருங்க, பாஜக தான் ஆட்சியில் இருக்கு.
ராகுல் ட்வீட் பண்றாரு.
யாரு?
ராகுல் காந்தி ட்வீட் பண்றாரு.
நீங்கள் நல்ல வேளையாக ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இண்டியனை, இந்த நாட்டுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு நபரை பற்றி கேட்டுட்டீங்க. I thank you for it. என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர், இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா, மாண்புமிகு பிரதமர் சொன்னது தான். ஒரு மாணவன் நான் 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமாக ஓடின்னு இருக்கார். அப்போ தான் டீச்சர் வந்து, அப்பா நீ வாங்கின 99 100க்கு 99 இல்லை கண்ணு, 543க்கு 99ன்னு சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு. ஆகவே ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் யாரோட அவர் he was wining and dining with whom, யாரோட அளவலாவி கொண்டு இருக்கார்? இல்ஹான் உமர், அமெரிக்கன் செனட்டர். அவர் பாகிஸ்தானோட செலவில் ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியவர். அதோடு மட்டுமல்ல, அந்த இல்ஹான் உமர் அமெரிக்க செனட்டில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசினதை பாய்காட் பண்ணவங்க. இன்னைக்கு ரிப்பப்ளிக் பார்ட்டியினுடைய கேண்டிடேட்டாக இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறார்? இந்த அம்மாவை சோமாலியாக்கே திருப்பி அனுப்புறது நல்லதுங்கிறார். ஏன்னா இப்போ அங்கே வந்து ஜனநாயக கட்சிக்கு வேட்பாளராக இருக்கிறவர் இந்திய வம்சாவளியினர். நம்ம மன்னார்குடி பக்கத்தில் இருக்கிற பையா நாடு தான் அவங்க ஊர். அந்த மாதிரி இந்த அம்மா சோமாலியாலேருந்து வந்த இந்திய விரோத சக்திகள், இந்த நாட்டுக்கு எதிரான சக்திகளோட ஹாப்னாபிங் வித் தம், இது எந்த விதத்தில் எதிர்கட்சி தலைவரோட லட்சணம்? அதனால் அப்படிப்பட்ட நபரை பற்றி இங்கே ரெஃபரே பண்ணாதீங்கிறேன் நான். I will not answer. ஏன்னா is working against இந்தியாங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா இவர் ஒரு முகமது யூனுஸ் ஆகணும்னு நினைக்கிறாரோ. முகமது யூனுஸ் யார்? பங்களாதேஷனுடைய அரசியல் பின்னணியே இல்லாமல் பல வெளிநாட்டு சக்திகள் தூக்கி உட்காத்தி வச்சிருக்கிற ஒரு பப்பெட். அந்த மாதிரி ஆகிற எண்ணம் இருக்கிற ஒரு ராகுல் காந்தியை பற்றி நாம் ஏன் பேசணும்? இந்த நாட்டுக்கு பிறகு அமெரிக்காவில் இருக்கின்ற இந்திய வம்சாவளியினர் எல்லாருமே இவர் ஏன் இப்படி பேசுகிறார், என்ன நினச்சி பேசுகிறாருன்னு தெரியலைன்னு. ஆகவே நீங்கள் அவரை பற்றி இங்கே கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? அப்படி தான் பேசுவார் அவர்.
ஜிஎஸ்டிக்கே வர, ஜிஎஸ்டிங்கிறது வந்து மாநில அரசுல உள்ள ஒரு ரெப்ரசன்ட் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு 3 மாசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அப்படி இப்ப கொடுக்காத விளைவு தான் இந்த பிரச்சனை காரணம்.
இங்கே பாருங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் 17 கூட்டங்கள் நடத்தின பிறகு 1200க்கு மேற்பட்ட types of goods and services, அதனுடைய ஒவ்வொரு ரேட்டும் மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் கொண்ட ஜிஎஸ்டி கவுன்சில் அவங்க அப்ரூவ் பண்ணி தான் எல்லா ரேட்டும் கூட ஃபிக்ஸ் ஆச்சு. நீங்கள் மாநிலங்களை கேட்காமன்னு சொல்கிறது எந்த விதத்திலும் பொருத்தமானது இல்லை. காரணம் என்ன? ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த 1200 types of goods and சர்வீசஸோட ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஐட்டத்தினுடைய டேக்ஸ் ரேட்டை கூட யுனானிமஸாக பாஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு நாம் மிஸ்லீடிங் நேரேட்டிவ் கொடுக்க தேவையில்லை நமக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாருமே bjpக்கு நண்பர்கள், ராஜாவுக்கு நண்பர்கள், அதனால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இருந்தாலும் யாராவது கேட்கலாம் அந்த மாதிரி. நீ ஒரு ரேட்டு கூட ஜிஎஸ்டி கவுன்சிலில் bjp சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட இருக்காங்கன்னு மெஜாரிட்டியில் புஷ் பண்ணியிருக்கோமா? இன்னி வரைக்கும் கிடையாது. இன்னி வரைக்கும் அது இது ஜூன் 17 2017 அன்னைக்கு ஜிஎஸ்டி பார்லிமெண்ட்டில் அப்ரூவ் ஆனது வரை மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நடக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் கூட ஒரு விஷயமும் நாம் புஷ் பண்ணலை. மெஜாரிட்டியில் எல்லாமே யுனானிமஸாக நடத்தியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வரி ஸ்டேட், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திரிணாமுலாக இருக்கட்டும், DMK யாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ADMK யாக இருக்கட்டும், எல்லா மாநில நிதியமைச்சர்கள் பங்கு பெற்று ஏகமனதாக முடிவெடுத்தது தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இந்த பொருளுக்கு இந்த ரேட்டுங்கிறது கூட திமுகவுக்கும் அதில் பங்கு இருக்குது, அதிமுகவுக்கும் பங்கு இருந்தது, கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்குது, திரிணாமுலுக்கு பங்கு இருக்குது, ஆகவே ஆம் ஆத்மிக்கு பங்கு இருக்குது. எல்லா கட்சி சீஃப் மினிஸ்டர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்தந்த ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதி கவுன்சிலில் இருக்காங்க. அவர்களுடைய ஏகமனதான ஒப்புதலுக்கு பிறகுதான் எல்லாமே முடிவு செய்யப்படுது.
இப்ப மது ஒழிப்புக்கு மாநாடு நடத்தப்படுது 3 வாரம். அதுல ஜாதி கட்சியா பாமக வரக்கூடாது, மதவாத கட்சியா வந்து பாஜக வரக்கூடாது, மற்றவங்க எல்லாருமே வரலாம், ADMK கூட வரலாம். அப்படின்னு சொல்றாங்க.
திருமாவளவனோட கட்சி ஜாதி கட்சியா இல்லையா சொல்லட்டும். அவரே வச்சிருக்கிறது ஜாதி கட்சி. நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு சட்டப்படி திரு மு. கருணாநிதி அவர்கள் சிஎம்ஆர் கையில் 3% உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை இவர் அப்போஸ் பண்ணுறாருன்னு ஹோல் அருந்ததியர் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக இருக்குது.
ஆக ஜாதி கட்சி வச்சிருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சியை ஜாதி கட்சி மத கட்சின்னு பேசுறது எந்த விதத்தில் பொருந்தும்? அது how you have decided to ask that question எனக்கு புரியலை.
அந்த மாநாடோட நோக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மது பூர்ண மது விலக்கு சம்பந்தமா ஒரு தேசிய அளவிலான ஒரு கொள்கை வேணும். ஏன்னா congress கொண்டு வந்துச்சு, அது பல்வேறு நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேசிய கட்சி நீங்க இல்லாம அதை எப்படி நிறைவேற்ற முடியும்?
இப்போது பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டியில் வந்திருக்காது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஜிஎஸ்டியில் வரல. அது தவிர இன்னும் ஒரே ஒரு பொருள் ஜிஎஸ்டியில் இல்லை. என்னது? Human consumption alcohol. Industrial consumption கூட ஜிஎஸ்டியில் வந்துடுது. ஆனால் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் ஜிஎஸ்டியில் வரல. இது முழுக்க முழுக்க மாநில பட்டியலில் தான் இருக்குது. இதில் மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றணும்னா ஒன்று இதை கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கொண்டு போகணும். கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் போகாமல் நாம் இதில் சட்டம் இயற்ற முடியாது. அதனால் அதுக்கு இவர்களோட கூட்டணி கட்சி இங்கே ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கிறதா சொல்ல சொல்லுங்கள். மற்ற மாநிலங்களை அதை பற்றி அப்புறம் நம்ம பேசலாம். காரணம், whole subject is with state. அதனால் சென்டர் வந்து இதில் ஒரு என்ஆக்ட்மெண்ட் கொண்டு வர முடியாது. ஆனால் அவர் ஏன் bjp யை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்னா, ராஜா மாதிரி டீட்டோர் இருக்கிற கட்சியை அதை போய் நாம் ஏன் கூப்பிடணும்? அனாவசியம் தானே. தண்ணி அடிக்கிறவனை கூப்பிட்டு தண்ணி அடிக்காதுன்னு சொல்லணும் அவசியம் இருக்குது. ராஜா மாதிரி இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படி நினச்சிருக்கலாம். வேற ஒன்றும் இல்லை.
ஆனா இப்ப உங்க மூலியமா வந்து திமுக கூட்டணி
சார், கூட்டத்தில் கலந்துக்கிறவங்களாம் வந்து டீட்டோட்டல் இல்லையா சார்?
இது
கூட்டத்தில் அழைக்கப்பட்டிருக்கவங்களாம் வந்து டீட்டோட்டல் இல்லைன்னு சொல்றாங்களா?
நான் அதை சொல்லலையே. என்ன கூப்பிடாததுக்கு காரணம் நான் அதை சொல்லலாம்.
மறைமுகமா அவர் அங்க வைக்கிற திமுக கூட்டணிக்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க.
இப்போ பாருங்களேன், இந்த மாநாட்டில் நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறது எதுக்காக இருக்கலாம்?
ஒரு தெளிவா இருப்பாங்க.
எல்லாரும் எனக்காக கதவு திறந்து வச்சுருக்காங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ப்ரெஷர் டாக்டிஸாக இதை பயன்படுத்தலாம்னு அவர் நினச்சிருக்கலாம். அது கூட இந்த மாநாட்டுக்கே காரணமாக இருந்திருக்கலாம். என்ன, அதனால் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி கூட அவர் சாரா இலாக்கா மந்திரி யாரவர் முத்துசாமி அவர்கள், அவர் தான் முதல்வர் விரும்பலை அப்படின்னா நாளைக்கே அறிவிங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 3 ஆண்டுகளில் ஒரு மது கடையாவது டாஸ்மாக் ஷாப்பாவது குறைச்சிருக்காங்களா? இல்லை.
அதனால் அப்படி இருக்கிறத யாரை ஏமாத்துறதுக்கு திரு முத்துசாமி அவர்கள் இந்த முதல்வர் விரும்பலைன்னு அப்படின்னா யார் விரும்புகிறாங்க? மது பிரியர்களா? இவர் தான் வந்த உடனே சொன்னார், குடிகாரன்னு சொல்லக்கூடாது. இவர் தானே சொன்னார். நல்ல வேளை ஞாபகம் என்னது கரெக்டாக இருக்குது. இவர் தான் சொன்னார் மது பிரியர்கள் அப்படி சொல்லணும்னு. அதனால் நீங்கள் அவங்களையே கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து முதலமைச்சர் குடிக்கு எதிராக இருக்கார் அப்படின்னா அது யார் ஏற்றுக்கிறது? இந்த அரசாங்கம் குடி மாத்திரம் இல்லைங்க. இப்போ 3 நாள் முன்னாடி ஒரே நாளில் 6 கொலை நடந்தது. ஸ்பொராடிக், தமிழகம் முழுக்க, ஒரு இடத்துல இல்லை. எல்லாமே நீங்கள் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, செய்திகள் கொண்டு வரீங்க. உங்களை ரொம்ப நான் உள்ளபடியே உங்களை பற்றி பெருமையாக நினைக்கிறேன். இது எல்லாமே போதையின் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறதுனால நடந்தது. tamilnadu ஒரு லெவலை தாண்டி போயிடுச்சுங்க. தமிழ் சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் முழுமையாக சீரழிக்காமல் விடமாட்டோம்னு உறுதி பூண்டு சீரழித்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய ஆட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கு. போதைகளை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக குடிகாரன்னு சொன்னது போக இப்போ கஞ்சா போடுறான், இல்லை கெட்டமின், இப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கிற சீரழிக்கிற. நான் கேட்குறேன், 48,000 கோடிக்கு மேலே தமிழ்நாட்டில் சாராயத்தை வரி அப்படின்னா தமிழன் எவ்வளவுக்கு குடிக்கிறான் பாருங்க. 48,000 கோடிங்கிறது it is only tax. அதை போல் 15% டேக்ஸ் உங்களுக்கு வருதுன்னா அதை போல் 6 பங்கு 3 லட்சம் கோடிக்கு தமிழன் குடிக்கிறான் வருஷத்துக்கு. இதை எப்படி பீகாரில் திரு நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நாளையிலேருந்து குடி இல்லைன்னு முடிவெடுத்தாங்க, அது மாதிரி இந்த அரசாங்கம் எடுக்க தயாரா? எடுத்தா தமிழ் மக்கள் மீது, தமிழ் சமுதாயத்தின் மீது, தமிழகத்தின் அடுத்த தலைமுறை மீது அக்கறை இருக்கிற அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். இல்லைன்னா தமிழ் சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிருக்கிற அரசாங்கம். இதில் எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது.
அண்ணா, இப்ப காலைல அமைச்சர் மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, காலையில மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் இந்த டோல் வசூல் பண்றாங்க இல்லையா, காலாவதியான அந்த டோல்லாம் சுங்கச்சாவடிகள் மூடுவதற்கான ஆலோசனைகள் எதுவும் முன் வச்சீங்களா?
இல்லை, ஏற்கனவே அமைச்சர் அவர்களிடம் இது பற்றி பேசியிருக்கு. They are on the job, நடக்கும்.
இப்ப ஆன்டி இந்தியன்னு சொல்லி நீங்க ராகுல் காந்தியை சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப வந்தோடனே ஏதாவது சட்ட ரீதியாக கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பாருங்க, அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது. நான் என்னோட உணர்வுகளை சொல்லியிருக்கேன். இந்த தேசத்தை பற்றி அந்நிய மண்ணிலே இழிவாக பேசுகின்ற நபர் இந்த நாட்டின் எதிரி தான். அதில் ரெண்டாவது கருத்து எனக்கு இல்லை. ஓகே,
விஸ்வகர்மா விஸ்வகர்மா அந்த தொழில் சார்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. சாதி எதன் அடிப்படையிலானது?
பாருங்களேன், நாம் இதெல்லாம் விவாதம் பண்ணோம்னா நான் ரெடி, அதுக்கான நேரம் வேணும். நீங்கள் வர்ணாசிரமம் பற்றி கண்ணபிரான் கீதையில் என்ன சொல்லியிருக்கான், அதையே வள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்கார். கண்ணன் கீதையில் என்ன சொல்கிறார்? சாத்துர்வண்யம் மயா சிருஷ்டம், 4 வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எதன் அடிப்படை? அடுத்த வரியில் சொல்கிறார், குண கர்ம விபாகசகா. குணா குவாலிஃபிகேஷன், கர்மா ஜாப், அதன் அடிப்படையில் அதை விபாகசகா வரிசைப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதில் உச்ச நீச்சம் இல்லை. குணா கர்மா குவாலிஃபிகேஷன் ஜாப் அடிப்படையில். இதையே திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் திருக்குறளில்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். நம்ம அதுலேயும் பாதியை பேசுகிறோம், இதுலேயும் பாதியை பேசுகிறோம். காரணம் ரொம்ப பேர் அறகுறை படிப்பாளி. அதனால் அவர் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த சிறப்பு எதில் இல்லை? செய்யும் தொழிலில் இல்லை. வள்ளுவர் சொன்னதும் கண்ணன் சொன்னதும் ஒன்று தானேங்க. அதனால் நான் உங்களுக்கு இந்த விஸ்வகர்மா நாம் கொடுக்கறது அந்த வேலை செய்பவர்களுக்கு. அதனால் thank you.
முடிச்சிடலாம்.